ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் திதியோக கரண ஆராய்ச்சியாளர் நல்லாசிரியர் சௌபாகிய மணிவணனின் இனிய சௌபாகிய வணக்கங்கள் நம்ம இப்போ கரணங்களை பற்றிய பல அரிய விஷயங்களை தான் நம்ம இதில் வந்து பார்க்க போகிறோங்க அதாவது கரணங்கள் மொத்தம் வந்து பதினோரு கரணங்கள் இருக்குது பவம் பாலவம் கௌலவம் தைத்துளை கரசை வணிசை பத்திரை சதுஸ்பாதம் நாகவம் கிம்சகுணம்னு சொல்லிட்டு ஒரு பதினோரு கரணங்கள் இருக்குது இதில் இரண்டு விதமாக நம்ம வந்து பிரிச்சுக்கலாம் இந்த முதல் ஏழு கரணங்களை வர சரம் என்றும் அடுத்து வரக்கூடிய ஒரு நாலு கரணங்களில் ஸ்திரக்கரணங்கள் என்றும் வந்து சொல்வதுண்டு சரி இதில் வந்து பெரிய அளவில் ஏதாவது மாற்றங்கள் எதா இருக்கா அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது சரிங்களா இப்போ இந்த பதினோரு கரணங்களுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க இதில் வந்து ஒவ்வொரு கரணத்தில் பிறந்தவர்களுடைய குணங்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக வந்து பார்க்கலாம் நம்ம இப்போ அடுத்தது ஒவ்வொரு கரணத்தில் பிறந்தவர்களுக்கும் உண்டான வந்து பார்த்திங்கன்னா அந்த கரணாதிபதி யோக பலன்களை தருவாரா தரக்கூடிய அமைப்பில் இருக்காரா இல்லையா அப்படி கொடுத்தா எந்த மாதிரி யோக பலனை தருவார் சரி தரக்கூடிய அமைப்பில் வந்து இல்லை அப்போ வந்து அவருக்கு நம்ம வந்து அந்த பலனை தருவதற்கு என்ன பலனை வைக்கணும் நம்ம சரிங்களா எந்த அமைப்பில் இருந்தாக்க அவர் வந்து தருவார் அப்படி எந்த அமைப்பில் வந்து வர வைப்பதற்கு என்ன வழிகளை நம்ம வந்து கையாள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம் இப்போ அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா பரிகாரங்கள் அப்படின்னு சில விஷயங்கள் வரும்போது பார்த்திங்க அப்படின்னா கரண வழிபாடுகள் ஒன்று மட்டுமே போதாதுங்க ஆக்சுவலாக கரணாதிபதி யோக பலனை தரக்கூடிய தன்மையில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து கரண வழிபாடுகளை வந்து பண்ணும்போது அந்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு யோக பலனை வந்து நமக்கு வந்து கொடுக்கும் சப்போஸ் அந்த அந்த கரணாதிபதி அந்த ஜாதகத்தில் யோக பலனை தரக்கூடிய தன்மையிலே இல்லைன்னு வச்சுக்கோங்க இப்போ வந்து நம்ம அந்த வழிபாடுகளை பேர்னாலும் வந்து வித நன்மையுமே இல்லை அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கரணங்கள் என்பது உங்களுக்கு வந்து கரணாதிபதியான அந்த ஒரு கிரகத்தோடு வந்து கிடையாது இப்போ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு பவகரணத்தை நம்ம எடுத்துக்கோமே அப்போ வந்து பவகரணத்துக்கு உண்டான கரணாதிபதி செவ்வாய் இந்த செவ்வாய்கிட்ட மட்டுமே கரணத்தினுடைய தன்மைகள் வந்து இருக்காதுங்க மேசராசி முள்ளு ஃபுல்லும் இருக்கும் விருச்சகம் ஃபுல்லும் இருக்கும் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மிருகசிரிசம் சித்திரை அவிட்டம் அந்த நட்சத்திரத்தில் இருக்கும் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் நின்ற இடத்துல இருக்கும் கோச்சார செவ்வாய் இருக்கிற அங்கே இருக்கும் இணைந்த கிரகங்கள் இருக்கும் பார்த்த கிரகங்கள்கிட்ட இருக்கும் இப்படி பல இடங்களில் இருக்குது அப்போ இதையெல்லாம் நம்ம வந்து என்னென்னா ஒரு ஜாதகத்தை எடுத்து ஆய்வு செய்யும் போது நமக்கு இந்தந்த இடத்துலலாம் வந்து கிரகங்கள் வந்து கரணத்துடன் வந்து தொடர்பில் இருக்காங்க இதில் வந்து இந்த இடத்துல யோகபலனை இந்த கிரகங்கள் வெளிப்படுத்துது அப்போ அதற்குரிய வழிபாடுகளை அந்த ஜாதகருக்கு கொடுக்கும்போது தான் அவருடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்கள் உயரங்கள் என்பது ஏற்படும் சரிங்களா இப்படி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த பதினோரு கரணங்களுக்கும் நம்ம வந்து ஒவ்வொரு விஷயமும் அழகாக பகுத்து நம்ம வந்து பார்க்க போகிறோம் சரிங்களா இப்போ பார்க்கலாமா ஓகே ஜி பார்க்கலாம் நாகபம் கரணத்தில் பிறந்த நேயர்களுக்கு உண்டான பல அரிய சுற்றுமங்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம் கரணங்கள் மொத்தம் பதினோரு கரணங்கள் இருக்குங்க பவம் பாலவம் கௌலவம் தைத்துளை கரைசை வணிசை பத்திரை சகுனி சதுஸ்பாதம் நாகவம் கின்சுகடம் இப்படி வந்து பதினோரு கரணங்கள் இருக்குது இதில் பத்தாவது கரணம் தான் வந்து நாகவ கரணம் சரிங்களா இப்போ இந்த நாகவ கரணத்தில் பிறந்தவர்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்கும் அதற்கு உண்டான பலன்கள் என்ன அதாவது நீங்கள் நினைக்கிற மாதிரி கரணங்கள் அப்படின்னாலே வந்து சூப்பலன் அப்படிங்கிறது தவறான கருத்து கரணங்களும் சில ஜாதங்களில் கெடுபலனை வந்து வெளிப்படுத்தும் சரிங்களா அப்போ அதை எப்படி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது நம்மளுடைய கரணநாதன் யோக பலனை தரக்கூடிய தன்மையில் இருக்காரா இல்லையா சரி இல்லை அதை வந்து யோக பலனை தர வைப்பதற்கு என்ன வழி அந்த யோக பலனை அனுபவிக்கிறதுக்கு என்ன வழி சரிங்களா அப்படிலாம் நம்ம பார்க்கணும் இல்லையா தெரிஞ்சுக்கணும் இல்லையா இப்போ அடுத்தது வந்து என்னென்னா பரிகாரங்கள் வழிபாடுகள் மூலமாக இந்த கரண பலன்களை நம்ம முழுமையாக அனுபவிக்கிறதுக்கு உண்டான வித்தைகள் என்ன இப்படி நம்ம வந்து மூணு ஆங்கிளில் இந்த கரணத்திற்கு உண்டான விஷயங்களை வந்து நம்ம வந்து பார்க்கலாம் சரிங்களா இப்போ இந்த நாகப கரணத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான கரண அதிபதி ராகு பகவான் அடுத்தது அதற்கு உண்டான ஒரு சின்ன பந்தம் என்னன்னா நாகம் நாகம் சரிங்களா பாம்பு ரைட்டு இப்போ இவர்களுடைய குணநலன்களை வந்து நம்ம வந்து நிர்ணயிக்கும் போது என்ன சொல்லுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ ராகு வந்து கருணாதிபதியாக வர்றதுனால இவர்கள் வந்து மேக்சிமம் வந்து வம்பு வம்பு இரண்டுகளாக இருப்பாங்க கோவப்படுறவைங்களாம் இருப்பாங்க கெட்ட குணங்கள் அதாவது போட்டி பொறாமல் வஞ்சக குணம் வயத்தறிச்சல் உடையவர்களாக இருப்பாங்க செய்வினை ஏவல் புலீசூனியம் இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பகவானுக்கு நிறைய தொடர்பு இருக்குது அப்போ இதிலெல்லாம் வந்து அவர்களுக்கு ஒருவித பிரியங்கள் இருக்கும் இவங்ககிட்ட நம்ம வந்து நெருங்கிறது வந்து நல்லதில்லை இப்படிலாம் வந்து பல பார்த்திங்கன்னா அப்படியே பலன்கள் வந்து நிர்ணயிக்கப்படும் அதாவது குணங்களை வந்து நிர்ணயிக்கப்படும் இப்போ இதெல்லாம் சரியா அப்படின்னாக்க கண்டிப்பாக சரியானது இல்லை அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய சின்ன வந்து நாகமாக இருக்கிறனால பாம்பாக இருக்கிறனால இவங்க வந்து பாம்பு மாதிரி எதாக இருந்தாலும் கோவப்படுவாங்க கொத்திடுவாங்க இந்த பாம்பு கொத்துறது மாதிரி திடீர் திடீர்னு இவர்களால் வந்து நமக்கு பிறருக்கு வந்து கெடுபுல்கள் நடைமுறைக்கு வரும் ஸோ அப்படிலாம் வந்து நம்ம வந்து இவர்களுடைய குணங்களை வந்து சொல்வதுண்டு இப்போ இதெல்லாம் பொறுத்தவரைய என்னென்னு ஒரு மேலோட்டமான ஒரு குணங்கள் தான் சரிங்களா இப்போ ரொம்ப நம்ம டீப்பாக போய் பார்த்தோம் அப்படின்னாக்க அப்படி கேரக்டர் எல்லாமே மாறிடும் இந்த நாகவ கரணத்தில் பிறந்த ஜாதங்கள்லாம் எடுத்து பாருங்கள் உங்கள் ஃபேமிலியில் யாராவது ஒன்று ரெண்டு இருப்பாங்க நண்பர்கள் வட்டத்தில் இருப்பாங்க பழகிற வட்டத்தில் இருப்பாங்க எடுத்து பார்த்திங்கன்னா இவர் ஒரு மாதிரி இருப்பார் அவர் ஒருத்தர் மாதிரி இருப்பார் அவர் இன்னொருத்தருடைய குழு வேறு மாதிரி இருக்கும் இப்போ என்ன காரணம் அப்படின்னா மூவருமே வந்து பார்த்திங்கன்னா நாககரணத்தில் பிறந்தவர்களோ தான் அதில் எந்த மாற்றமும் இல்லை ஆனால் அந்த ராகு பகவான் அவர் அமர்ந்த வீடு நட்சத்திரம் என்ன யார் இணைகிறாங்க பார்க்குறாங்க நீங்கள் என்ன லக்னம் என்ன ராசி அதெல்லாம் இப்போ தகுந்த மாதிரி அந்த எல்லாம் மாறிடும் சரிங்களா குணங்கள்லாம் மாறிடும் அப்போ அதை பொறுத்து தான் வந்து நம்ம வந்து நிர்ணயம் பண்ணணும் இப்போ உதாரணத்திற்கு இப்போ வந்து நீங்கள் வந்து நாகவகரணத்தில் வந்து பிறந்திருக்கீங்க அஸ்வினி மகம் மூலத்தில் வந்து உங்களுடைய கருணாதிபதி நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க இது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாக்க இப்போ பார்த்திங்கன்னா இவர் வந்து சாந்தமாக இருப்பார் ரொம்ப ஏன்னா கேது வந்து என்னென்னா பாம்பினுடைய வாழ் பகுதி ஆன்மீகத்துக்கு உண்டான ஒரு கிரகம் இறை நம்பிக்கைக்கு உண்டான ஒரு கிரகம் அவருடைய நட்சத்திரம் அதில் ராகுபகவான வந்து அமர்ந்து இருக்கிறதுனால இது எப்படி பேர் பார்க்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜாதகருக்கு வந்து ஆன்மீகத்தில் வந்து ஈடுபாடுகள் வந்து அதிகமாக வந்துடும் இப்போ அதேவே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரு பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார் இங்கே எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஜாதகர் வந்து நிறைய வந்து பொய் பேசுகிறது பித்தலாட்டம் பண்ணுறது அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்று இந்த மாதிரி தன்மையில் தன்னுடைய கேரட்டை வந்து குணத்துல குணத்தில் வந்து இருப்பாங்க இப்போ அடுத்தது ஆயுள்ய கேட்டை ரேவதி இந்த நட்சத்திரங்களில் பகவான் கருணாதிபதி நின்று யோக பலனை தரக்கூடிய தன்மையில் இருந்தால் ஜாதகர் வந்து கல்வியில் வந்து சிறந்து விளங்குவார் இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஐஏஎஸ்ஸு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எம்பிபிஎஸ் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து உடனே எலிஜிபிள்னு ஒரு டிக் பண்ணிடலாம் அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விவரமாக வந்து படிப்பாங்க அதே ஆயுள்யத்தில் ராகு பகவான் கருணாதிபதி நிற்பார் நெகட்டிவான பலன்களை வந்து தரக்கூடிய தன்மையில் வரும் இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கல்வியில் வந்து தடுமாறுவாங்க அப்போ இவ்வளோ விஷயங்கள் உள்ளார இருக்குது குணனை நில குணங்களை வந்து நிர்ணயிப்பதிலும் ஜாதகருடைய பலன்களை வந்து நிர்ணயிப்பதிலும் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது கரணாதிபதினாலே யோக பலனை தான் தரணும் அப்படின்னு வந்து ஒன்றும் குடிததே ஆகணும்ல ஒன்றுமே கிடையவே கிடையாது நீங்கள் கரணாதிபதி கரணாதிபதிக்கு வழிபாடுகளை வந்து நீங்கள் பண்ணாலும் அவர் யோக பலனை தரக்கூடிய தன்மையில் இருந்தால் மட்டும்தான் யோக பலனை தருவார் இல்லைனாக்கா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த யோ யோக பலனால் பரிகாரத்தினால வழிபாடுகள்னால் எந்தவித நன்மையுமே வந்து இல்லை சரிங்களா இப்போ உதாரணத்திற்கு வந்து பார்த்தீங்க அப்படினாக்க இப்போ நீங்கள் பிறந்தது இப்போ நீங்கள் பிறந்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரு சுகர்மம் அல்லது வந்து சித்தி பிராமியம் நாம யோகத்தில் பிறந்திருக்கீங்க செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து யோகமாக வருவார் இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா மிருகசிரிசம் சித்திரை நட்சத்திரத்தில் உங்களுடைய கருணாதிபதி ராகுபகவான் அங்கே போய் நிற்கிறார் இது நிலவழி யோகத்தை பாவங்களுக்கு தகுந்த மாதிரி மிருகசிரிசம் வந்து இப்போ வந்து நீங்கள் கும்பல் லக்னத்தில் பிறந்திருக்கீங்க கும்பராசியில் பிறந்திருக்கீங்க நாலாம் இடத்துல அந்த மிருகசிரிசா நட்சத்திரத்தில் யோக நட்சத்திரத்தில் கருணாதிபதி நிற்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பேரில் வந்து இடம் வாங்கக்கூடிய அமைப்புகள் பூர்வீக சொத்து வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் நிச்சயமாக வந்து கொடுத்துருவார் அதே அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னாக்க நீங்கள் வந்து பிரீத்தி விருத்தி சிவம் நாம யோகத்தில் பிறகுறீங்க இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து அவயோகமாக வருவார் இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா அந்த மிருகசிரீச நட்சத்திரம் அவயோக பலன்களை வந்து வெளிப்படுத்தும் அதில் அமர்ந்த கருணாநாதன் வந்து யோக பலனை தர முடியாமல் தடுமாறிப்பார் இப்போ இவர்களுக்கு பூர்வீக சொத்து வந்து கைவிட்டு போகும் பல பிரச்சனைகள் அதில் வந்து அடிதடி வம்பு வழக்குகள் எல்லாமே வரும் புரிஞ்சுக்கிட்டீங்களா அப்போ ஒரே அமைப்பு தான் இதை வந்து பலனை மாத்தறது யார் நீங்கள் பிறந்த திதி நித்திய நாம யோகம் கரணத்தின் அடிப்படையில் எல்லா பலனும் மாறிவிடும் இப்போ திதி எடுத்துக்கோங்களேன் நீங்கள் பிறந்த சஷ்டி திதியில் பிறந்திருக்கீங்க சஷ்டி திதிக்கு உண்டான சூனிய ராசிகள் சிம்மமும் வந்து பார்த்திங்கன்னா மகரமும் அதாவது சாரி அதாவது மேசமும் சிம்மமும் இப்போ மேசத்தின் அதாவது இந்த மேச ராசியினுடைய அதிபதி செவ்வாய் அப்போ அவர் வந்து யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சஷ்டி தேதியில் பிறந்தவர்களுக்கு திதி சொன்னிய அதிபதி இந்த மிருகசிரிசம் சித்திரை அவிட்ட நட்சத்திரங்கள் வந்து திதி சொன்னிய நட்சத்திரங்கள் சரிங்களா இப்போ இதில் வந்து ராகு பகவான் வந்து அமர்ந்திருக்காரு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்ன சொன்ன மாதிரி நம்ம வந்து கும்பலகணம் கும்பராசியாகவே நம்ம எடுத்துக்கலாம் இப்போயும் பார்த்தீங்கன்னாக்கா கெடுபலனை வந்து வெளிப்படுத்துவார் அவர் ஏன் அப்படின்னா சூன்ய நட்சத்திரத்தில் அமர்ந்த கரணாதிபதி வந்து பார்த்திங்கன்னா யோக பலனை வந்து கொடுக்க மாட்டார் இதே அமைப்பு லக்னம் மாறிடுச்சின்னு இப்போ லக்னத்திற்கு இப்போ வந்து நீங்கள் வந்து மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கீங்க மேஷ ராசி அப்போ வந்து மிதனத்தினுடைய மூணாம் பாதத்திலே நாலாம் பாதத்திலே அந்த ராகுபகவான் திதிசூன்னிய நட்சத்திரத்தில் நிற்கிறாரு இப்போ என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா யோக வந்து கண்டிப்பாக கிடைக்கும் ஆனால் வந்து ஒரு பவர் வந்து பார்க்கணும் அல்லது இணையணும் அந்த மாதிரி அமைப்பாக இருந்தால் யோக பலனும் மாறிடும் சரிங்களா அப்போ கருணாநாதனாக இருந்தாலும் யோக பலனை மட்டுமே தர வேண்டும் என்ற நிர்பந்தம் இல்லை அவர் அமருகின்ற நட்சத்திரத்தை பொறுத்து வீ வீடை பொறுத்து ஆதிபத்தியத்தை பொறுத்து பலன்கள் வந்து சுபமாகவோ அல்லது அசுபமாகவோ நடைமுறைக்கு வரும் இதே நாகோக கரணா கரணாதிபதி ராகு வெளிநாட்டுக்கு உண்டான கிரகம் சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு உண்டான ஒரு கிரகம் ஃபைனான்ஸ் துறை மீடியா துறைக்கு உண்டான கிரகம் ஒரு பார்த்திங்க அப்படின்னா விமான போக்குவரத்துக்கள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ராகுபவனுக்கு உண்டான ஒரு காலத்துவ தொழில்கள் தான் இப்போ இதில் நீங்கள் காரணத்தில் வந்து பிற பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக இந்த தொழிலெலாம் அமைஞ்சிருமா எத்தனை பேர் வந்து இதில் வந்து இது சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஆசைப்பட்டு போக முடியாமல் தடுமாட்டிருக்கீங்க அப்போ என்ன காரணம் அப்படின்னா யோக பலனை தரக்கூடிய தன்மையில் இருந்தால் தான் அதை நம்மளால் அனுபவிக்க முடியும் சரிங்களா அப்போ இப்படி இருக்கிறப்ப இவ்வளோ விஷயங்கள் வந்து இருக்கிறப்ப நம்ம வந்து பரிகாரங்கள்னு ஒரு விஷயம் யோக விருத்தி வழிபாடுகள்னு ஒரு விஷயத்துக்கு வரும்போது நம்ம எல்லாருமே வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய நாகராஜாவை போய் வழிபாடு பண்ணால் எல்லா தோசை நிவர்த்தி கிடைச்சிரும் யோக விருத்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி போனாக்க இது எந்த வகையில் நியாயம் ஒருத்தருடைய கர்மா போல இன்னொருத்தருடைய கர்மா இல்லை ஒருத்தருடைய பலன்கள் போல இன்னொருத்தருடைய கர்மா பலன்கள் வந்து இல்லை ஆனால் இருவரும் வந்து நாக கரணத்திலே வந்து பிறந்திருக்காங்க வழிபாடு மட்டும் ஒரே மாதிரி பலன்கள் வெவ்வேறு எப்படி இது வந்து வேலை பார்க்கும் அப்போ என்னென்னா உங்களுடைய ராகு பகவான் யோக பலனை தரக்கூடிய தன்மையில் இருந்து நீங்கள் வந்து ராகராஜா வழிபாடுகளை வந்து பண்ணும்போது முப்பது சதவீதம் யோக தான் கிடைக்கும் அது ஏன் எழுபது அதான் கிடைக்காதுங்க கரணங்கிறது வந்து ராகுபகவானோட மட்டும் கிடையாது பகவான் இந்த வீடு ஃபுல்லும் இருக்கும் வீட்டு அதிபதியிட்ட இருக்கும் அவர் நிச்ச நட்சத்திர சார அதிபதியிட்ட வந்து இருக்கும் திருவாதிரையில் இருக்குது சுவாதியில் இருக்குது சதயத்தில் இருக்குது ராகு பார்வை எங்கெங்கே விழுகிறதோ இப்போ ராகுனுடைய பார்வை மூணாம் பார்வை எங்கே விழும் இப்போ மேசத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க மிதன ராசியில் விழும் அடுத்து பத்தாம் பார்வை எந்த இடத்துல விழும் பத்தாம் பார்வை வந்து பார்த்திங்கன்னா மகர மகர வீட்டின் மேலே விழும் அப்போ அந்த இடத்துலேயே அந்த கரணத்தன்மை என்பது இருக்கும் சரிங்களா இப்படி பல இடங்களில் இருக்குது இந்த பல இடங்கள்ல இருக்குது அப்போ அதிலெல்லாம் கிரகம் இருப்பாங்களே இப்போ திருவாதிரையில் சூரியன் இருக்கார் சுவாதியில் சந்திரன் இருக்கார் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சதயத்தில் வந்து சனி பகவான் இருக்கார் இப்போ ராகு பகவான் மேசராசியில் இருக்கார் இப்போ ராகுக்கு மட்டும் நீங்கள் போய் வழிபாடு பண்ணிட்டு கும்பிட்டு இந்த சதயம் நடிச்சு அதாவது திருவாதிரை சுவாதி சதயத்தில் இருக்கிறவங்களே எனக்கு நற்பலன் தரணும்னா எப்படி தருவாங்க யோசனை பண்ணி பாருங்க அப்போ திருவாதிரையில் சூரியன் இருந்தால் நீங்கள் சிவ வழிபாடு பண்ணால் தான் அந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு உண்டான கரணத்து நட்சத்திரத்துக்கு உண்டான யோகங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அதான் கணக்கே இப்போ சுவாதினாக இருக்காரு நீங்கள் வந்து என்ன பண்ணணும் மகாலட்சுமி வழிபாடாக எடுத்துக்கலாம் நீங்கள் எடுத்துக்கும் போது அந்த சந்திரனுடைய காரகத்துவத்தில் உங்களுக்கு யோக பண்ணணும் நடைமுறைக்கு வரும் இல்லையா இப்போ அப்படி வந்து இருக்கிற கிரகங்களுக்கு தகுந்த மாதிரி நட்சத்திரத்தினுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் பரிகாரங்கள் என்பது மாறிவிடும் இப்படிலாம் நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது சரிங்களா இப்போ பொதுவாக வந்து நீங்கள் வந்து நாகபகரணத்தில் வந்து பிறந்திருக்கீங்க நாகராஜ வழிபாடு எடுத்துக்கோங்க ராகுபோகனுடைய வழிபாடுகள்லாம் பண்ணுங்கள் இப்போ அது உன்னோட என்ன பண்ணணும் திருவாதிரைக்கு உண்டான தில்லை நடராஜர் வழிபாடு சுவாதிக்கு உண்டான மகாலட்சுமி வழிபாடு அடுத்தது வந்து சதை நட்சத்திரத்துக்கு உண்டான யமதர்ம வழிபாடு இதெல்லாம் எடுத்துக்கணும் எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து ஒரு ஐம்பது சதவீத நற்பலன்கள் வந்து கிடைக்கும் இப்போ அடுத்தது நீங்கள் என்ன பண்ணணும் ஜாதக ஆலோசனை பெறும்போது உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து குறிப்பிட்ட வழிபாடுகளை நம்ம வந்து தேர்ந்தெடுத்து கொடுக்கும்போது அதை நீங்கள் ரெகுலராக பண்ணும்போது நூறு சதவீத யோகத்தை வந்து உங்களால் அனுபவிக்கலாம் இல்லை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா வகுப்புக்கு வாங்க நேரடி வகுப்பு இருக்குது ஆன்லைன் வகுப்பு இருக்குது கேட்டு தெரிஞ்சுக்கோங்க கற்றுக்கோங்க இப்படிலாம் இருந்தால் தான் கரணத்துக்கு உண்டான முழு விஷயங்களை அனுபவிக்க முடியும் நம்ம பேசுனதெல்லாம் சும்மா வந்து இதில் வந்து கரணத்தில் வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் கூட கிடையாது இன்னும் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது அதில் சரிங்களா நேரங்கள் வரும்போது இதை பற்றிலாம் வந்து பார்ப்போம் இப்பொழுது விடைபெறுகிறேன் விடைபெறுவது உங்கள் திதியோக கரண ஆராய்ச்சியாளர் நல்லாசிரியர் சௌபாக்யம் மணிவணன் நன்றி வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்